சாரிடி மகா, நான் பண்ண தப்பு தான். சாரி ப்ளீஸ். நான் இப்படி நடக்கும் சத்தியமா நினைச்சே பார்க்கல. எல்லாமே செக் பண்ணிட்டேன். கடைசி ஒரு 3 பாக்ஸ் மட்டும் செக் பண்ண டைம் இல்ல. சரி அப்புறம் பாத்துக்கலாமா இருந்தேன், அப்படியே மறந்துட்டேன். இன்னைக்கு காலையில தான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு. உன்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன். அப்புறம் தான் யோசிச்சேன், டிஸ்பிளேல போடுறவங்க செக் பண்ணி தானே போடுவாங்க, அப்படி எதுவும் இருந்தா நம்மகிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்களா, அப்படி எதுவும் இருந்திருக்காதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உன்னையும் சொல்லல. சாரிடி.
பேசாத பூர்ணிமா, தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பு. நான் இருக்கிற கோவத்துல என்ன பேசுறேன் எனக்கே தெரியல. தயவு செஞ்சு போ, என் வாயில வர வாங்கி கெட்டிக்காத.
சாரி மகா, சாரிடி. நான் உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கட்டுமா?
செய்ய நான் செஞ்சுக்கிட்டு சாரின்னு ஒரு வார்த்தை நீ பாட்டு கேட்டுட்ட. நீ அந்த இடத்துல எவ்வளவு தூரம் அவமானப்பட்டிருப்பேன் எனக்கு தான் தெரியும். கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கிறது வந்து பெரிய விஷயம். அப்படி இருக்கையில கடை திறந்த கொஞ்ச நாள்ல நமக்கு இப்போ இவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னு எவ்வளவு சந்தோஷப்பட்டேன்னு உனக்கே தெரியும். கூட இருந்து பார்த்தவ நீ. அப்படி இருக்கையில நீ இப்படி பண்ணிட்ட பத்தியா? ஏன்டையே நீ சொல்லிருக்கலாம்ல, இந்த 3 பாக்ஸ் நான் செக் பண்ணலடி, எனக்கு டைம் இல்ல, நீ தயவு செஞ்சு பாத்துக்கன்னு சொல்லியிருந்தா கூட நான் தூங்காம இருந்து எல்லாம் செக் பண்ணிருப்பேன்ல. உன்னால அலட்சியத்தால எவ்வளவு பெரியதா நடந்திருக்கு பாரு. அவங்கள சொல்லியும் குத்தம் இல்ல, அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி அவங்களுக்கும் இது தலைக்குனிவு மாதிரி தானே. நமக்கு அவங்கள முன்ன பின்ன தெரியுமா என்ன? ஆன்லைன்ல பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணி நம்ம கடை தேடி வந்தவங்கடி, அவங்களுக்கு இப்படி பண்ணிட்டோம் பாரு. அவங்க அம்மா கேட்டாங்க பாரு ஒரு கேள்வி, ஐயோ நாக்க புடுங்குற மாதிரி இருந்துச்சு. இதுக்குதான் விலையெல்லாம் குறைச்சு கொடுத்து எங்களை கேவலப்படுத்திட்டியம்மா, இதுக்குதான் விலை குறைச்சு கொடுத்தியா, இப்படி தெரிஞ்சிருந்தா நாங்க விலையை கூட்டி நாங்க கொடுத்துருப்போமே அப்படின்னு சொன்னாங்க பத்தியா. செத்துட்டேன் நான், சத்தியமா சொல்றேன், மனசார செத்துட்டேன். நான் பணத்துக்கு காசுக்காக இதெல்லாம் செய்யலடி. நம்ம லைஃப்ல நல்லபடியா நமக்குன்னு ஒரு பேர் இருக்கணும்னு சொல்லி தான் இதுல இறங்குனேன். அதுக்காக அவங்களுக்கு கொடுத்தது கூட லாபமா கம்மி தான். சரி அவங்களும் நல்லா வரணும், நம்மள ஒரு தங்கச்சி மாதிரி கூட பிறந்தவங்க மாதிரி நினைச்சிட்டு நம்ம வந்திருக்காங்களே, நமக்கு இவ்வளவு தூரம் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்களே, குத்துவிளக்குலாம் ஏத்திட்டு கூப்பிட்டுருக்காங்களே அப்படின்னு நினைச்சுதான் நான் அவங்களுக்கு கடையில கூட ஒரு நாள் நமக்கு இது ஆனாலும் பரவாயில்ல ஃபுல்லா அவங்களுக்கு நின்று நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சேன். இப்படி பண்ணிட்டே பூர்ணிமா.
அடடே, சீக்கிரம் வந்துட்டீங்க போல இருக்கு. லேட்டா தான் வரேன்னு சொன்ன மகா. சீக்கிரம் வந்தா எனக்கு ஃபோன் போட வேண்டியதானே. ஆளாச்சி தட்டெல்லாம் எடுத்து அழகா ஆழம் கடத்திருப்பானே. திஷ்டி கழிக்க வேண்டாமா? என் மருமக மொத மொத ஒரு கடை ஓப்பனிங் போய் குத்து விளக்கெல்லாம் ஏற்றி திறந்து வச்சிருக்கா. நாளைக்கு பேப்பர்ல வரும், வாட்ஸ்அப்ல வரும், ஃபேஸ்புக்ல வரும். இவ்வளவு திருஷ்டி இருக்கும். ரெண்டு பேரும் வெளியே போய் நில்லுங்க, ஆளாத்தி தட்டு எடுத்துட்டு வரேன். ஐயோ, இவங்க வேற நேரங்கட்ட நேரத்துல வந்து சோதிக்காங்களே. இல்லம்மா, அதெல்லாம் வேண்டாம். என்ன பூர்ணிமா, நீ வேண்டான்னு சொன்னா நான் விடதா இல்ல. ஆழத்துக்கு ஆழம் கரைக்கிறதுக்கு வெத்தலை எல்லாம் வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். போங்க போங்க, ரெண்டு வெளியே போய் நில்லுங்கம்மா, ஆழத்தி எடுக்கட்டும். ஊரு கண்ணு எல்லாம் உங்க மேலதான் இருக்கும் இன்னைக்கு.
அத்தை நான் அங்க போயிட்டு சந்தோஷமா வரல அத்தை. குத்து விளக்கு ஏற்றி வச்சது வரைக்கும் நல்லபடியா தான் போயிட்டு இருந்து. அதுக்கப்புறம் எல்லாம் இவ செஞ்ச வேலைதான். இந்த இடத்துக்கு வரதுக்கு நான் என்ன கஷ்டப்பட்டிருப்பேன் எனக்கு தான் தெரியும். ஒவ்வொரு பொண்ணும் ஏதாவது ஒண்ணு வீட்டுல இருந்து சாதிக்கணும்னு நினைக்காங்க. ஆனா எல்லாருக்கும் என்ன மாதிரி புருஷனும் மாமியாரும் சப்போர்ட்டிவா இல்ல. சப்போர்ட்டிவா மட்டும் இருந்தாங்கன்னா ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு பெண்ணும் கண்டிப்பா ஒரு விஷயத்துல சாதிக்க தான் செய்வாங்க. அந்த விஷயத்துல என்னமோ நான் கொடுத்து வச்சவதான். எவ்வளவோ நினைச்சிருக்கேன், எவ்வளவோ மட்டும் நமக்கு இவ்வளவு நல்ல மாமியார் இவ்வளவு ஹஸ்பண்ட் கிடைச்சிருக்காங்க, நம்ம இந்த சான்ஸை பயன்படுத்தி நல்ல நிலைமையில வரணும், நமக்குன்னு ஒரு நேம் கிரியேட் பண்ணி வைக்கணும்னு நினைச்சிருப்பேன். அந்த மாதிரிதான் வந்த ஆர்டரும் அந்த மாதிரிதான் நம்ம நேமை இன்னும் நல்லாக்கி கொடுக்கணும்னு அந்த ஆர்டர் எனக்கு வந்துச்சு. ஆனா இவ இருக்கால 2 பாக்ஸ் செக் பண்ணாம அனுப்பிட்டா. காலையில ஒருத்தங்க ஆஃபர்னால எடுத்துட்டு போயிருக்காங்க. மத்தியானமும் வந்து எடுத்தாங்களா, அவங்க எடுத்துட்டு போனதெல்லாம் 4-5 சாரி கிட்ட டேமேஜ் ஆயிட்டு போல. அதுக்கு கடையில வந்து ஆட ஆடுன்னு ஆடிட்டாங்க. அந்த பொண்ணு முகத்தை பார்த்தே எனக்கு ஐயோ என்ன சொல்லேன்னு ஆயிட்டு. அது மட்டும் இல்ல, அவங்க வீட்டுல கூட்டிட்டு போய் ரொம்ப வருத்தப்பட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா அவங்க சொந்தக்காரங்க முன்னாடி அவங்க வாழ்ந்து காமிக்குன்னு சொல்லி அந்த கடையை கடனை முடனை வாங்கி திறந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது சொந்தக்காரங்க முன்னாடி என்ன அவமானப்படுத்திட்டியே அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டாங்க. எனக்கு சங்கடமா போச்சுட்டேன். எல்லாம் இவளாலதான்.
என்ன மகா சொல்லுங்க, இவ்வளவு அஜாக்கிரதையாவே இருக்குது. ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம்னா வேலைக்காரங்க மட்டும் நம்ம நம்பி இருக்க கூடாது. நம்மளும் அந்த விஷயத்துல கண்ணும் கருத்துமா இருந்தா மட்டும் தான் நம்ம ஒரு விஷயத்துல இறங்கணும். நீ பூர்ணிமாட்ட சொன்னா அவ செய்யல, ஓகே. நீயும் இருந்தாலும் செக் பண்ணிருக்க வேண்டாமாமா? எந்த ஒரு புடவையும் நம்ம செக் பண்ணி தான் மத்தவங்களுக்கு அனுப்பணும். அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த இதை இப்படி கோட்டை விட்டுட்டியே, இது நாளைக்கு உன் பேரை கெடுக்கிறதா கூட ஆகலாம்ல. இந்த மாதிரியா இப்ப ஆன்லைன் வந்துட்டு எல்லாரும் ஆவுன்னு ஒரு போன் எடுத்துட்டு உங்க கடையில இந்த சாரி வாங்கினா அப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டுன்னு சொல்லுவாங்க. அதே ஒரு பெரிய கடையில போய் சின்ன டேமேஜ் வந்தா கூட வாயை திறக்க மாட்டாங்க. நம்மள மாதிரி 4 பேர் சாரி வியாபாரம் பார்த்து நல்ல நிலைமையில வரலான்னு இருந்தா வேணுக்குனே கிழிச்சுக்கிட்டு இது கிழிஞ்சு போச்சு இந்த கடையில வாங்கினா வாங்காதீங்க அவங்க பாட்டு பொண்ணு சொல்லிட்டு போயிருவாங்க. அதால பாதிக்கப்பட போறது அந்த பொண்ணுதான். அந்த பொண்ணு அது நிலைமைக்கு வரதுக்கு என்னெல்லாம் பாடுபட்டிருக்கும், எத்தனை வேட்ட கடன் வாங்கிருக்கும், அதை யோசிக்க மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது நீ இவ்வளவு அஜாக்கிரதையா இருந்துகிட்டியாப்பா. சரிம்மா, நடந்தது நடந்துட்டு இன்னும் என்ன பண்ண, போய் ரெஸ்ட் எடு போ, காஃபி எதுவும் போட்டு கொண்டு வரேன். பூர்ணிமா இரி, காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். இல்லம்மா நான் போறேன், எனக்கு மனசே சரியில்லை. நான் இப்படி ஆகும் சத்தியமா நினைச்சே பார்க்கலாமா. எங்கேயுமே அவன் எந்த பொருளை வாங்கினாலும் டிஸ்பிளே போடுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிட்டு தான் போடுவாங்க. இவங்க செக் பண்ணாம போட்டாங்க. நான் அதான் நம்பிக்கையில தான் சரி ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினைச்சேன். இப்படி ஆயிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, என் மகா, அவ என்ன நம்பி தான் நிறைய நேரம் கடையை ஒப்படைச்சிட்டு போவா. அப்படி இருக்கும்போது நான் இவ்வளவு அசால்ட்டா அஜாக்கிரதையா இருந்துட்டேன். அவட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா கூட அவ சொன்ன மாதிரி நைட்டும் பகலுமா முழிச்சிருந்தாது அவ எல்லாம் செக் பண்ணி அனுப்பியிருப்பா. நான் தான் தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க. எனக்கு இதை விட என்ன சொல்லணும்னு தெரியலம்மா. நான் வரேன்டி. சரி மகா, நடந்தே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காத. என்ன பண்றதுக்கு, தொழில்னா அப்படிதான், லாபம் நஷ்டம் எல்லாம் இருக்கதான் செய்யும். நம்ம தான் ஃபேஸ் பண்ணி வாழ கத்துக்கிடணும்.
இல்லத்த, இப்படி பண்ணிட்டாலுன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு அவளை எவ்வளவு தூரம் நம்பிக்கையா வச்சிருந்தேன். எதுனாலும் என்கிட்ட சொல்லு, தெரியாத விஷயத்த கேளு, ஒண்ணு முடியலையே என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிட்டேன்னு எல்லாம் அவள்கிட்ட சொல்லதான் செஞ்சேன். அப்படி சொல்லி இவ்வளவு அசால்ட்டா இருந்துட்டாலுன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. எனக்கு நாளைக்கு ஆன்லைன் பிசினஸ் பண்ண முடியுமான்னு கூட தெரியல. எத்தனை பேர் என்னதான் சொல்ல போறாங்களோ என்ன நினைச்சாலே பயமா இருக்குத.
அத்தை, தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் கொஞ்சம் தூங்கிட்டு வரேன் அத்தை. நீங்க சாப்பிடுங்க, எனக்கு இப்போதைக்கு எதுவும் வேணாம்.
இங்க பாரு மகா, இதுக்காகலாம் சாப்பிடாம இருக்க கூடாது. கொஞ்சமா சாப்பிட்டு போய் படு. இல்லையா நல்ல ஒரு தூக்கத்தை போட்டுட்டு வா, வந்து சாப்பிடு சரியா? சரி விடு, என்ன பண்றதுக்கு, அவளையும் குறை சொல்றதுக்கு இல்ல, உன்னையும் குறை சொல்றதுக்கு இல்ல. எல்லாம் நம்ம வாழ்க்கையில ஒரு அனுபவ படம் தானே. இனி இந்த மாதிரி எதுவும் வந்தாலும் நம்ம சரி பண்ணிட்டு தானே கொடுப்போம். சரிம்மா, எல்லாமே நம்ம வாழ்க்கையில நடக்கிறது நமக்கு ஒரு அடியா நினைக்க கூடாது, நமக்கு ஒரு முதல் படியா நினைச்சுக்கணும் சரியா? போ.
ச்சே, இப்படிலாம் நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல, இப்படி ஆயிட்டேன். அந்த பொண்ணுகிட்ட புறாட்ட ஃபோன் பண்ணி பேசணும். பாவம், ரொம்ப நல்ல பொண்ணு.
மகாக்குட்டி, என்ன சீக்கிரமே வந்துட்டு போல இருக்கு. நான் வர லேட் ஆகும், நைட் ஆயிரும், என்ன எதிர்பார்க்காதீங்க, சாப்பிட்டு படுங்க அப்படிலாம் சொன்னேன். ஆமா, போட்டோஸ் அனுப்புன்னு சொன்னேன், எதுவுமே அனுப்பல. நான் எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணேன், உனக்கு 4-5 மட்டும் ஃபோன் பண்ணேன், மேடம் எடுக்கல. ஓ ரொம்ப பிஸி போல அப்படின்னு தான் விட்டுட்டேன். போட்டோஸ் எல்லாம் காமி. ஏய் மகா, என்னாச்சு அங்க பாத்துட்டு இருக்க? ஓ எனக்கு புரிஞ்சு போச்சு. சாயங்காலம் 5 ஸ்டார் ஹோட்டல் கூட்டிட்டு போகணுமே, அதுவும் ஏன் ட்ரீட்னு சொன்னியே, இப்ப கேப்பானே என்ன பண்றதுன்னு யோசிக்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, கடை திறந்து வச்சா மட்டும் போதாது, குத்து விளக்கேத்தி ட்ரீட்டும் வைக்கணும். எனக்கு இப்போ ஹோட்டல் போயே ஆகணும், நீ தான் ட்ரீட் வைக்கிற.
சும்மா இருங்க கார்த்திக், நானே கடுப்பா இருக்கேன், நீங்க வேற கடுப்பை கிளப்பிக்கிட்டு போங்க.
என்னது கடுப்பா இருக்கியா? ஏய் குட்டிமா, என்னாச்சு, ஏன் அழுற? ஏய் என்ன ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சில, ஏன் எழுதிட்டு இருக்க?
கார்த்திக், எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு கார்த்திக். நான் என்னோட கடை ஒருக்கா கூட 2-3 நாளா பார்க்கவே இல்லை. அந்த பொண்ணுக்காக தான் எல்லாமே சின்சியரா பண்ணிட்டு இருந்தேன். கடைசி ஒரு 3 பாக்ஸ் மட்டும் நான் செக் பண்ணல. நம்ம பூர்ணிமா இருக்கல, அந்த குரங்கிட்ட கொடுத்துருந்தேன் இதை செக் பண்ணிடுடின்னு. அவ செக் பண்ணாம ஒண்ணு இருக்காதுன்னு நினைச்சு ஏன்டையும் சொல்லாம இருந்துட்டா. எனக்கு அது தெரியாம கடை திறக்க போயிட்டேனா அங்க காலையில சாரி எல்லாம் எடுத்துட்டு போனாங்க, எந்த டேமேஜ் இல்ல. மத்தியானம் ஒரு நெட்டாக்கா வந்தாங்க, இது சாரி பூரா டேமேஜா இருக்கு, இப்படி ஒரு கடை நடத்தணுமா அப்படி இப்படின்னு ரொம்ப பேசிட்டாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. அந்த பிரச்சனையை எப்படியா சால்வ் பண்ணி அதுக்கு பதிலா வேற சாரி கொடுக்கலான்னா அவங்க எதுலையுமே ஒத்து வரல. அது இல்லாம அந்த பொண்ணு என்கிட்ட எடுத்துச்சுல ரேகா, அந்த பொண்ணையும் கூப்பிட்டு ரொம்ப சத்தம் போட்டாங்க. அவளுக்கு என்ன பேசனே தெரியல, எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. மன்னிப்பு தவிர எனக்கு வேற எதுவும் கேட்க தோணல. நான் அவங்க வீட்லயும் கூப்பிட்டு போய் பேசணும். பேசணும்னு அவங்க எதுலையுமே சரி வரல. இப்படி பண்ணிட்டேம்மா, பணம் நானும் கூட தந்திருப்பேனான்னு கேட்டுட்டாங்க. நான் பணத்துக்கு கார்த்திக் பண்ணேன். நான் கஷ்டப்பட்டு முன்னேறி வர மாதிரி என்னை பார்த்து 4 பேர் முன்னேறி வரணும்னு தானே ஆசைப்பட்டேன். ஆனா இப்படி நடந்துட்டு கார்த்திக், எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்ன மகா சொல்ற, டேமேஜ் புடவையா?
என்னப்பா நீ செக் பண்ணாமையா கொடுத்த? பூர்ணிமா நல்ல பொண்ணுதான். அவ செக் பண்ணாட்டாலும் ஒன் டே ஜஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாமே. கடை நடத்துறது பெரிய விஷயம், அதெல்லாம் பெரிய ப்ராஜெக்ட், லேசப்பட்ட விஷயம் இல்ல. ஒரு அளவுடி முடியற விஷயமும் கிடையாது. அதுக்கு நிறைய பேரோட உழைப்பு வேணும். அப்படி இருக்கும்போது இப்படி நடந்தா கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு ஹர்ட் ஆயிருக்கும், கஷ்டமா இருக்கும். இப்படி ஆயிட்ட, எனக்கு தெரியாம போச்சே.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கார்த்திக், மனசே சரியில்லை.
ஐயோ இப்படி ஆகி போச்சே. சே, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு மகா. என்ன சொல்ல மகா, என்ன கேட்டா நான் உன்னதான் சொல்லுவேன். நம்ம ஒரு கடை நடத்துறோம், எப்பேற்பாடுபட்டு கஷ்டப்பட்டு நடத்துறோம் சரி, அதுல ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் 4 பேர் நம்மளதான் பாராட்டுவாங்க. அதுல ஒரு சின்னதா மைனஸ் நடந்தாலும் நம்மளதான் ஊரே சேர்ந்து காரி துப்போம். அப்படி இருக்கும்போது நீ பூர்ணிமாவை நம்பி கொடுத்துருக்க, அவ பார்த்தாலும் பார்க்காட்டாலும் நீயும் எல்லா ப்ராடக்டையும் செக் பண்ணிருக்கணும். அது உன்னோட ஃபால்ட்டு தான். சரி விடு, எல்லாமே ஒரு பாடம் தானே. இப்ப பாத்துட்டு இல்ல, இனி எந்த ஒரு இது யாருக்கு சேல் பண்றதா இருந்தாலும் ஒரு கைக்கு 2 மட்டும் செக் பண்ணிட்டு அனுப்பு, ஓகேவா?
கார்த்திக், சத்தியமா சொல்றேன், கடையெல்லாம் திறந்தா இந்த சூரியவம்சம் மாதிரி ஒரே பாட்டுல ஓஹோன்னு வந்துடலாம் அப்படிலாம் தான் நான் நினைச்சேன். இப்படிலாம் நடக்கணும் சத்தியமா நான் கனவு கூட எதிர்பார்க்கல. ஆன்லைன் பிசினஸ் கூட நான் சூஸ் பண்ணது அதான். ஆஃப்லைன் பிசினஸா இருந்தா கூட இப்படிலாம் வரும். ஆன்லைன் பிசினஸ்ல அப்படி இல்லை, நம்ம எதனாலும் ப்ராடக்ட்டை அவங்க கேட்கறத அனுப்பி வைக்க போறோம், இதுல என்ன வரப்போகுது அப்படின்னு நினைச்சுதான் நான் செலக்ட் பண்ணேன். ஆனா இதுலயும் இவ்வளவு குளறுபடி இருக்கும்னு சத்தியமா நினைச்சே பார்க்கல கார்த்திக்.
செல்லக்குட்டி, பிசினஸ்ங்கிறது நிறைய இருக்கு. ஒரு பிசினஸ் பண்றோம்னா நல்ல விஷயம் 100 இருந்துன்னா கெட்ட விஷயம் 1000 இருக்கும். நம்ம எப்படி மேல வரலாம்னு தான் யோசிப்போம். ஆனா நமக்கு ஆப்போசிட் சைடு இருக்கவங்க இவளை எப்படி கீழே தள்ளலாம்னு தான் யோசிப்பாங்க. நான் என் விஷயம் கூட அப்படிதான். நான் ஒன்னும் அவ்வளவு சீக்கிரத்துல டாக்டர் படிச்சு மேல வரல. எனக்கு ஃபேமிலி இல்லாட்டாலும் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இவனை எப்படி கீழே தள்ளுறது, இவனை எப்படி டாக்டர் படிப்பு இல்லாம ஆக்குறது அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சாங்க. அதெல்லாம் ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு படிச்சே ஆகணும்னு ஒரே நோக்கில வந்துதான் இவ்வளவு தூரம் இந்த கார்த்திக் வளர்ந்துருக்கேன். அதே மாதிரி என் மகாவும் கண்டிப்பா பிசினஸ்ல டாப்பா வருவான்னு என் நம்பிக்கை இருக்கு. சின்ன சின்ன ஃபால்ட் வர்றதெல்லாம் சரிதான், ஆனா இத வந்து நம்ம வந்து கரெக்ஷனா எடுத்துக்கணும். இதையே கண்டினியூ பண்ணக்கூடாது. எந்த ஒரு பிசினஸ்னாலும் கரெக்ஷன்ஸ் நம்ம பார்த்து தான் அதை சேல் பண்ணணும், சரியா? இப்போ நீ யோசிப்பேல, யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் நம்ம ஒப்படைக்க கூடாது. ஏன்னா நம்ம வச்சிருக்கிறது ஆன்லைனு, நம்மளும் அந்த பொண்ணு தான் இருக்கோம். அவ செக் பண்ணாலும் நம்மளும் ஒருக்க செக் பண்ணணும்னு உனக்கு இன்னும் தோணும்ல.
கார்த்திக், எப்பா இவ்வளவு நேரம் எனக்கு எவ்வளவு டிப்ரெஷனா இருந்து தெரியுமா? அழுதுகிட்டே இருந்தேன் வந்த நேரத்துல இருந்தே. ஆனா உங்கள்ட்ட பேசுனதுக்கு அப்புறம் தான் மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருக்கு. எனக்கு நல்ல ஒரு பார்ட்னர் கார்த்திக் நீங்க. சந்தோஷத்துல மட்டும் இல்லாம கஷ்டத்துலயும் எனக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறீங்க பாத்தீங்களா? நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான் கார்த்திக். இன்னும் பிசினஸ்ல நிறைய விஷயம் இருக்கு, அதெல்லாம் கத்துக்கணும், கரெக்ஷன் பண்ணிக்கணும். Karthik, I love you Karthik.
Love you மகாக்குட்டி. அமுதா, coffee கொண்டு வாமா.
மாமா, அத்தை குளிச்சிட்டு இருக்காங்க, இந்தாங்க காஃபி.
ஆ குடுமா. நீ காபி சாப்பிட்டியா? டேய் நீ சாப்பிட்டியாடா? ஆ காபி சாப்பிட்டேன்ப்பா. அப்பா என்னால இன்னைக்கு ஆபீஸ் போக முடியாது, நீங்க போங்கப்பா. நான் இன்னைக்கு வர கொஞ்சம் நைட் ஆயிரும். நைட் 1 o'clock 2 o'clockலாம் ஆயிரும். என் க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டுப்பா. ரொம்ப படிக்கிற பையன், காலேஜ் படிக்கும் போதே. ரொம்ப புவர் ஃபேமிலி. அவனுக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்காங்க போல. ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கான் அப்படின்னு இன்னொரு ஃப்ரெண்டு மூலமா விஷயத்த கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டது வந்து இருக்கவே முடியல. அவனை பார்த்து அவனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு மனசுக்குள்ள அடிச்சுட்டே இருக்குப்பா. அதான் இப்போ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன்ப்பா. என்னடா திடீர்னு சொல்ற? நேத்து நைட்டே சொல்ல வேண்டியதுதானே? நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிருப்பேன்ல. ஆல்ரெடி மணி 8 o'clock. இப்ப நீ நான் குளிச்சு ரெடியாகி கிளம்ப வேணாம். ஃப்ரெண்டுங்கிற காசு தான் கொடுக்கறதா ஜிபேவோ இல்ல போன் பேலயோ அனுப்பி விட வேண்டியதுதானடா. அவ்வளவு தூரம் போய் பார்த்துட்டு ஏன் வீடியோ கால் போட்டு பார்க்க வேண்டியதுதானே? இல்லப்பா, வீடியோ கால் பண்றதும் போன் பே பண்றதும் நல்லா இருக்காது. என்ன இருந்தாலும் ஃப்ரெண்டு இல்லப்பா, நல்ல பையன் வேற, நல்லா படிச்சான், காலேஜ்லயே கோல்டு மெடல் அவன் தான். எனக்கு என்ன ஒண்ணு போய் பார்த்தா நல்லதுன்னு தோணுது. அதான் போயிட்டு ராத்திரிக்குள்ள வந்துருவேன்ப்பா. நாளைக்கு ஆஃபீஸ் கண்டிப்பா போயிருவேன். பெட்டிக்கடு ஒழுங்கா மத்தியானம் சாப்பிட்டுட்டு ராத்திரியும் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் தூங்கணும். நான் வருவேன் வெயிட் பண்ணிருக்க கூடாது, சரியா? நான் வர கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். ஓகே, லாங் டிரைவ் போயிட்டு சீக்கிரம் வந்துருவேன். ஓகே
நீங்க நேற்றே சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல விக்ரம். உங்க ஃப்ரெண்ட நானும் பார்த்திருப்பேன்ல. சரி போயிட்டு வாங்க, கிளம்பிட்டீங்க. மத்தியானம் ஏதாவது நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பிடுங்க. ராத்திரி அந்த மாதிரிதான் ஆவியில் அவிச்ச ஃபுட்டா சாப்பிடுங்க. சும்மா இந்த எண்ணெய் பலகாரமா வாங்கி சாப்பிடாதீங்க. கண்டிப்பா பரோட்டாலாம் வாங்கி சாப்பிடவே கூடாது, சரியா? நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ எனக்கு வீடியோ கால் போடுறீங்க, இல்ல போட்டோ எடுத்து அனுப்புறீங்க. போனை பார்த்துக்கிட்டே இருப்பேன், பாத்துக்கோங்க.
சரிம்மா தாய். மத்தியானம் ஒயிட் ரைஸ் நல்ல ரசம், நைட்டு என் மைண்ட் எப்படி இருக்கோ அந்த மாதிரி. ஓகேவா? நேத்து கொடுத்த பனிஷ்மெண்ட் ஓகே தானா? இல்லைன்னா நேத்து கொடுத்த திங்க் பண்ணிட்டே இன்னைக்கு வந்து டபுளா கொடுப்பேன். ஓகே,
போங்க விக்ரமங்க, போயிட்டு சீக்கிரம் வந்துருங்கன்னு அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க. 1 ஹவருக்கு ஒருக்க எங்க இருக்கீங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டே இருக்கணும், சரியா?
போறதுக்கு முன்னாடி ஏதாவது ஸ்ட்ராங்கா ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்குமா?
அட போங்க விக்ரம், நம்ம என்ன ரூமுக்குள்ளேயா இருக்கிறோம்? வெளியே வந்துட்டோம். நாலு பேர் பார்த்து என்ன நினைப்பாங்க? பனிஷ்மெண்ட் தானே, நைட்டு வாங்க. நேற்று நீங்க கொடுத்த பனிஷ்மெண்ட்டை விட டபுள் அண்ட் ட்ரிபிளா கொடுக்குறேன்.
கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரே நீ.
இப்ப கிளம்புங்க.
கலந்து கலந்து தேன் குடிக்க, நீ அள்ளி அணைக்க கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கம்.
அத்தை என்னங்க டீ காப்பி உங்களுக்கு பிடிக்காதுல்ல அத்தை, அதான் டீ இஞ்சி ஏலக்காலாம் போட்டு கொண்டு வந்திருக்கேன், குடிங்க. இரிதா இரி, ஒரு நேரம் இருக்க மாட்டேங்கிய. காலைல சக்கரம் கட்டிட்டே அங்கிட்டு இங்கிட்டு அலைவிய. ஒண்ணுக்கு ரெண்டு மரமா வந்து என்னத்துக்கு ஒரு புண்ணியமும் இல்ல. அவன் என்னடானா குழந்தை பெத்து 50 60 நாளாகி அங்க கிடக்குதா. இவ என்னடான்னா நாடக நடிகை மாதிரி இவ விதமா கலகலா புடவையும் கட்டிக்கிட்டு இங்கிட்டு இருந்து அங்கிட்டு அங்கிட்டு இருந்து இங்கிட்டு நடக்கதான் கொள்ளும். பாடி என் மருமகள இன்னைக்கு நாளும் என் மருமக எனக்கு உபவாசம் பையதான் செய்வா. பாரு காப்பி குடிக்க மாட்டேனே எனக்குன்னு மெனக்கெட்டு டீயை போட்டு கொண்டு வந்திருக்கா பத்தியா. இந்த மாதிரி உன் மாமியார நீயும் கவனிக்கணும். இப்படியே நாடகம் நடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. என்ன இளங்குறடி, சொந்தத்துல பொண்ணு எடுத்தாலே இப்படித்தான் காது ஏழாத மாதிரியே இருப்பாளுவ. கிழவி சும்மா இருக்காது போல. மாமா வேற இருக்காரு, இல்லாட்டி எதையும் சொல்லிவிடுவேன். மாமா போட்டு அப்புறம் இருக்கு. உன்னா நம்மளையே குத்தி குத்தி பேசுது. ஐயா அப்படி இல்லத்த, பொன்னியும் துளசியும் நல்ல பிள்ளைய. ஏன்னா ஒரு வேலை செய்ய விட மாட்டாத. நான் தான் சத்தம் போடுவேன், பேசாம இருங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க, என் கையங்காலும் தெம்பு இருக்கிறத நான் பாத்துக்கிட்டே இருப்பேன்னு தான் சொல்லுவேன். வேலை செய்யலாம் மடிக்க பிள்ளையே கிடையாது. அதானே உன் மரும பிள்ளையில நீ விட்டு கொடுத்துருவியா என்ன? பாருடி, நீ ஒன்னும் செய்யாம முழிச்சுக்கிட்டு இருந்தாலும் உன்னை விட்டு கொடுக்காம பேச பத்தியா? காலையில வெள்ளனத்தை எந்திக்கணும், வீடு வாசல் தூக்கணும், துளிக்கணும், கோலத்தை போடணும், சமையல் கட்டு போகணும், காப்பி போட்டு மாமனாருக்கு கொடுக்கணும், மாப்பிள்ளை பணிவிட செய்யணும், சோறு கட்டணும், எம்பிட்டு வேலை இருக்கு. சும்மா தூங்கிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு லாந்திக்கிட்டு இருக்க கூடாது. என்ன உன் அத்தைய பத்தியா இந்த வயசுலயும் பம்பரமா சுத்துதா பத்தியா? அத மாதிரி நீயும் செய்யணும். இது எதுக்கு இப்ப நம்மளே இழுத்துக்கிட்டு கிடக்கு? ஐயோ மாமா வேற இருக்காரு, வாய் மனமனமுன்னு வருது. எதையாவது சொல்லி பேச மாத்தி விடணுமே, இல்ல நம்மளையே இழுத்துக்கிட்டு கிடக்கும். மாமா வேற முழிச்சுக்கிட்டு இருக்காரு. பாட்டி உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கணும்னு தோணுச்சு. இந்த 60ஆம் கல்யாணம்லாம் பண்ணுவாங்கல்ல, அது 60 வயசு ஆரம்பத்துல பண்ணணுமா இல்ல 60 வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணணுமா? என்னடி 60ஆம் கல்யாணத்தை பத்தி கேட்க? யாருக்கு? அத்தை மாமாக்கா? ஆமா இவங்களுக்கும் நடத்தலாமே. முருகேசனுக்கு 60 வயசு இருக்குமே. ஏய் என்ன ராமாச்சி, முருகேசனுக்கு எத்தனை வயசு? 60 வயசு தொடக்கத்துலயும் பண்ணலாம், முடிச்சும் பண்ணலாம், அவ்வளவு சௌரியத்தை பொறுத்து. அட பாருங்க, மறந்தே போச்சுத்த. மருமகளை யோசனைகளை பாருங்க, ஞாபகத்தோடு இருக்கா. கல்யாண நாள் எங்களுக்கு இன்னும் 10-20 நாள்ல வருதே. தீபாவளி முடிஞ்சு 20 நாள் கழிச்சா எங்களுக்கு கல்யாண நாள். அப்பதான் 60 கரெக்டா 60 வருஷம் முடியுது. ஐ அத்தை உண்மைதான். மாமாக்கு உங்களுக்கு கல்யாண நாள் வருதா? இதையும் நம்ம கிராண்டா பண்ணக்கூடாது. பாட்டி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுங்க பாட்டி, எனக்கு எதுவுமே தெரியாது. 60ஆம் கல்யாணம் எப்படி பண்றது? மாமா மாமா நம்ம வீட்டுல ஃபங்க்ஷன் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுல மாமா, 60ஆம் கல்யாணம் பண்ணுவோம் மாமா.
ஆமா முருகேசா, உனக்கும் அவளுக்கும் சேர்த்து 60ஆம் கல்யாணம் பண்ணிடலாம்ல. 60ஆம் கல்யாணம் பண்ணதுக்கும் குடுப்பனை வேணும். எல்லாருக்கும் நடந்துடாது. பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிச்சிருக்கணும், பிள்ளைய பேரம்பத்தியோடு இருக்கணும், அது நல்ல குணமனமா இருந்தாத்தான் 60ஆம் கல்யாணம் நடத்த முடியும். சும்மா நடத்த முடியாதுய்யா. நீயும் பாவம் அந்த காலத்துல இருந்தே கஷ்டப்பட்டு இப்பதான் அக்கறான்னு நிம்மதியா உட்காந்துருக்க. உனக்கு கண்டிப்பா 60ஆம் கல்யாணம் நடத்தல எந்த குறையும் இருக்காதியா. ஏ பொண்ணி, அவன் மாப்பிள்ளைய கூப்பிடு, என்னன்ட்டு விவரத்தை கேட்போம். 60ஆம் கல்யாணத்தை நடத்தி விடுங்க. பெரிய விஷயம் இல்ல ஐயா, நமக்கு பிள்ளைய கல்யாணம் நடத்தி பாக்குறது எல்லாத்துக்கும் நடக்காது. இதெல்லாம் ஒரு குடுப்பனேன்னு சொல்லுவாங்க. இந்த எனக்கு பாரு, என் 55 வயசுலயே என் புருஷனை முங்கிட்டேன். அப்புறம் இங்க வந்து தனியா தான் உட்காந்துருக்கேன். பிள்ளை ஊத்துற கஞ்சிதான். நீங்க நல்லா இருக்கணும் என்னைக்கும். 60ஆம் கல்யாணம் கண்டிப்பா நடத்தியே ஆகணும்.
60ஆம் கல்யாணமா? வேணாம் வேணாம், அதெல்லாம் நமக்கு எதுக்கு? ஒரு கல்யாணம் ஆயிட்டுல, போதும் போதும் பாட்டி, நீ பாட்டி எதுவும் சொல்லிட்டு போயிடாத. வேணாம் அதெல்லாம். இப்ப இருக்கிற பிரச்சனை தலைக்கு மேல இருக்குது. வீடு கட்டி பாரு, கல்யாணத்தை நடத்தி பாருன்ட்டு. பிள்ளைகளுக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்துருச்சு. வீடை கட்டினா கடன்கள் கிடக்கு, கட்ட வேண்டியது இருக்கு. இல்ல 60ஆம் கல்யாணம் 70ஆம் கல்யாணம் அதுக்கு ஒரு தொகை வந்துருக்குல்ல.
ஆமா, நீங்க ஒண்ணும் பேசக்கூடாது. அத்தான் வரட்டும், மாரி அத்தானும் சரண அத்தானும் வந்த உடனே அவங்கள்ட்ட பேசி எடுத்து நல்லபடியா 60ஆம் கல்யாணத்தை நாங்க நடத்ததான் போறோம். நீங்க இதுல ஒத்த காசு செலவழிக்க கூடாது. நாங்க தான் செலவழிச்சு உங்களுக்கு நல்லபடியா கல்யாணத்தை நடத்தி கொடுக்க போறோம். அத்தை மாமா, உங்களுக்கு 60ஆம் கல்யாணம் நடத்தணும் கண்டிப்பா. பாருங்க, எப்படியோ பேச ஆரம்பிச்சு எப்படியோ வந்துருச்சு.